ஆனால் இப்போ நாடாளுமன்றத்தில் இப்போ 5 எம்பி வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஏங்க ஸ்ரீரங்கத்தில் இருக்க நாங்கள் லோக்கல் எங்களை போய் அது
இப்போ சென்னையில் இன்னும் பல இடத்துல என்ன தண்ணி தேங்கி நிற்கிது அப்படின்னு சொல்லி
ஒரு இடத்துல நசரத்பேட்டை ஒன்று, நேற்று வந்து ஆவடியிலேருந்து நேற்றே டிஎம்இ போய் அதையும் கிளீன் பண்ணிட்டு வந்துட்டான். நீங்கள் எதையும் சும்மா நாச்சி கிளப்பி விடாதீங்க, தண்ணிலாம் இல்லை.
இப்போ முடியுது எவ்வளோ மதிப்புன்னு?
6 மாசத்துல முடியுது. 11.5 கோடி. 6 மாசத்துல முடிச்சிடுவோம். 11.5 கோடி மேலே ஒரு 250 பேர் நின்று ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுற மாதிரி ஒரு ஹால் இருக்குது. ஒரு 124 பேர் சாப்பிட்ற மாதிரி டைனிங் ஹால் இருக்குது. அதனால் அந்த srirangam மக்களுக்கு பின்னால் வந்து டூ வீலர் வைக்கிற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வைக்கிறோம். எல்லா வசதியும் உள்ள பஸ் ஸ்டாண்டாக இது இருக்குது. முதலமைச்சர் 11.5 கோடி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் அங்கே ஓமனி பஸ் ஸ்டாண்டு நம்ம இது பக்கத்தில் கொள்ளங்கரை பக்கத்தில் 6 ஏக்கர் நிலம் நம்ம நகராட்சி இடத்த அறநிலைத்துறை எடுத்துக்கிட்டாங்க. அவங்ககிட்ட கேட்டிருக்கான். அவங்க கொடுத்தாங்கன்னா கம்ப்ளீட் அந்த 11 ஏக்கர் இருக்குது. ஓமனி பஸ் இங்கே ஸ்ரீரங்கத்தில் வைக்கிற மாதிரி ஒரு இது ரெடி பண்ணியிருக்கோம். கோர்ட்டு வேற அங்கே கொடுக்குறோம். கோர்ட்டுக்கு ஒரு 3 ஏக்கர் கடன் இடம் கொடுக்குறாங்க. அதான்
இல்லை இப்போ இந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு இப்போ டிசம்பருக்குள்ளே ஓப்பன் ஆகணும். ஆனால் என்ன
முடியுமா? முடியுமா? நீங்கள் பார்த்து நாங்கள் வேகமாக வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
இல்லை எப்போ அது ஓப்பன் ஆகணும்?
கொஞ்ச நாள் சேஃபுக்கு வந்து பஸ்ஸு போக்குவரத்து மாதிரி எல்லாம் பண்ணாதானே. அன்னைக்கு போய் பார்க்குறேன் எப்போன்னு கேட்டு முதலமைச்சர்கிட்ட டைம் வாங்கி அவரை கூட்டு வந்துருக்கேன்.
இல்லை இப்போ சென்னையில் இன்னும் பல இடத்துல என்ன தண்ணி தேங்கி நிற்கிது அப்படின்னு சொல்லி.
ஒரு இடத்துல நசரத்பேட்டை ஒன்று, நேற்று வந்து ஆவடியிலேருந்து நேற்றே டிஎம்இ போய் அதையும் கிளீன் பண்ணிட்டு வந்துட்டான். நீங்கள் எதையும் சும்மா நாச்சி கிளப்பி விடாதீங்க, தண்ணிலாம் இல்லை.
ஆனால் இப்போ நாடாளுமன்றத்தில் இப்போ 5 எம்பி வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஏங்க ஸ்ரீரங்கத்தில் இருக்க நாங்கள் லோக்கல் எங்களை போய் அது நாடாளுமன்றத்தில்.